ஹலோ ஆல், லஞ்ச் சமைக்க போகிறேன். ஆக்சுவலாக இது வந்து ஒரு குக்கிங் vlog மட்டும் இல்லாமல் நிறைய நியூட்ரிஷனல் ஹெல்த் டிப்ஸ்லாம் நான் இதில் சொல்லியிருக்கேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லஞ்சுக்கு என்ன மெனு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பூண்டு குழம்பும் சைட் டிஷ்க்கு வந்து பீட்ரூட் கடலைப்பருப்பு போட்டு பொரியல். இந்த கூட்டு வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறேன். இதை வந்து கல்யாண வீட்டில் சாப்பிட்ருக்கேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து வீட்டில் பண்ணதே கிடையாது. எங்கள் வீட்டில் வந்து பீட்ரூட்டை கட் பண்ணி போட்டாலே மோஸ்ட்லி சாப்பிட மாட்டாங்க, அதனால செஞ்சதில்லை. சரி இன்னைக்கு எப்படினாலும் ட்ரை பண்ணி பார்த்துருவோம்னு சொல்லி செஞ்சேன். ஆக்சுவலி இதை வந்து பூண்டு குழம்பு அப்படின்னு சொல்றதை விட மருந்து குழம்பு அப்படின்னு தான் சொல்லணும். பெண்களுக்கு பீரியட்ஸ் ரிலேட்டடாக வர நிறைய பிரச்சனைக்கு வந்து இது ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ஹார்மோனல் இம்பேலன்ஸாக இருக்கட்டும், இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கட்டும், இதுக்கு எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பூண்டு. நானும் நிறைய வீடியோஸில் இதை வந்து நான் சொல்லியிருக்கேன். பட் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா என்னன்னு எனக்கு தெரில. வீக்லி ஒன்ஸ் இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கையாவது இந்த பூண்டு குழம்பு வந்து வச்சு சாப்பிடுங்க. செரிமானத்துக்கு, இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு, anti oxidant, anti viral, anti bacterial அப்படின்னு நிறைய ஹெல்த் பெனிஃபிட் வந்து இந்த பூண்டுல இருக்கு. முக்கியமா பெண்களுக்கு குழந்தைலாம் பிறந்த உடனே வந்து இந்த பூண்டு லேகியம் தான் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஒரு பெண் வந்து குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் சாப்பிடுற உணவு வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுல வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து இந்த பூண்டு லேகியம் எப்பயுமே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட் இருக்கிறது. தவறாம உங்க உணவுல வந்து இது சேர்த்துக்கோங்க. இந்த பீட்ரூட் கடலைப்பருப்பு கூட்டு வந்து ரொம்பவே ஈஸி தான். ஒரே தான் குக்கர்லயே வச்சிடலாம். தாளிப்பு மட்டும் கொடுத்துட்டு குட்டி குட்டியா கட் பண்ணி வச்ச பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் நம்ம கடலைப்பருப்பை தனியா ஊற வச்சிருப்போம். ஸோ அதையும் சேர்த்துட்டு தேங்காய், பட்டை வத்தல், சீரகம் இதை மட்டும் போட்டு கொர கொரன்னு அரைச்சு அதையும் உள்ள சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து விசில் விட்டு எடுக்கணும். விசில் மட்டும் ஒரு நாலு விசில் கிட்டே விடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அப்பதான் பருப்பு வந்து நல்லா வேகும். ஸோ விசில்லாம் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிட்டு ஒரு கொதி விட்டு இந்த மாதிரி கெட்டியா வந்ததுக்கப்புறம் இறக்குனீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்கும். இந்த கூட்டு வந்து புரோட்டீன், ஃபைபர், விட்டமின்ஸோட ஒரு பேக்கேஜா இருக்கும். ஸோ வெயிட் லாஸ்லாம் பண்றீங்கன்னா தாராளமா இந்த மாதிரி கூட்டுலாம் நீங்க பண்ணி சாப்பிடலாம். ஆயிலும் கம்மியா இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து கொஞ்சமா சாப்பிட்டீங்கனாலே நல்லா ஃபுல்லாயிரும். ரைஸ் வந்து நிறைய எடுத்துக்கிற மாதிரி இருக்காது. வெயிட் லாஸ்லாம் இருக்கீங்கன்னா இந்த ரெசிபிலாம் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ல என்ன மாற்றம் வந்துச்சோ இல்லையோ, ஆனா ஒரு விஷயம் வந்து நம்ம நிறைய மாறி இருக்கோம். என்ன அப்படின்னா, நார்மலா இருக்கிற நிறைய விஷயத்த இப்போ வந்து அப்நார்மலா ஆக்கி வச்சிருக்கோம். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்லாம் டெலிவரி அப்படின்னாலே நார்மல் டெலிவரி மட்டும்தான், சி செக்ஷன் அப்படின்னா ஒண்ணு இருக்கவே இருக்காது. பட் இன்னைக்கு வந்து நார்மல் டெலிவரி அப்படின்னு சொன்னாலே அப்படியா அப்படின்னு ஷாக் ஆகுறோம். சி செக்ஷன் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் ஓ அப்படியான்ட்டு நார்மலா போறோம். காலத்துக்கு ஏத்த மாதிரி எல்லாருமே மாறிதான் ஆகணும். ஆனா சில விஷயங்கள் மாறாமலே இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நானும் சமையல் முடிச்சுட்டேன். அடுத்த Lunch Preparation வீடியோல பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.